திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமிகள் மூன்று திருமுறைகள் பாடியுள்ளார். அதில் ஒவ்வொரு பாடல். திருவலிதாயம் ஒன்றாம் திருமுறை, பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம். கடலிலஞ்சம் அமுதுண்டிமையோர் தொழுதேத்த நடமாடி அடலிலங்கை அரையல் வழி சேற்றருள் அம்மான் அமர் கோயில் மடலிலங்கு கமுகின் பலவின் மதுவிம்மூ வலிதாயம் உடலிலங்கும் உயிர் உள்ளளவோம் தொழ உள்ள துயர் போமே. இரண்டாம் திருமுறை, திருவெண்காடு, பண் காந்தாரம். உண்டான் நஞ்சை உமையோர் பங்காயென்று உள்கி தொண்டாய் திரியும் அடியார் தங்கள் துயரங்கள் அண்டா வண்ணம் அறுப்பான் எந்தை ஊர் போலும் வெண்தாமரை மேல் கருவண்டு யாழ் செய் வெண்காடே. மூன்றாம் திருமுறை, திருப்புகலி, பண் காந்தார பஞ்சமம். நாலடி மேல் வைப்பு. கருமையின் ஒளிர்கடல் நஞ்சம் உண்ட உரிமையின் உலகுயிர் அளித்த நிந்தன் பெருமையை நிலத்தவர் பேசினல்லால் அருமையில் அளப்பரிதாயவனே. அறவேரிடையாளொடும் அலைகடல் மலிபுகலி பொருள் சேர்தர நாள்தொறும் புவிமிசை பொலிந்தவனே. திருச்சிற்றம்பலம்.